கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய மூத்த காவல் அத்தியட்சகர் ஜி லலித் லீலாரத் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 93 சிறுமிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் 16 வயதிற்குட்பட்ட 304 சிறுமிகள் கடந்த ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளமை மிகவும் கவலைக்குரியது என குறிப்பிட்டார். பெண் பிள்ளையொன்று பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான பின்னர் அது குறித்து முறைப்பாடு செய்வதால் பயனில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக முன்னரே பாதுகாப்பதே சிறந்தது எனவும் அதற்கு முதலில் கிராமம் பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இன்றி இருக்கிறார்கள் என்பதை கண்டறிய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே சரோஜா திட்டமாகும் எனவும் ஜி லலித் லீலாரத் சுட்டிக்காட்டியுள்ளார். மாவட்டத்தில் உள்ள 14 காவல்துறை நிலையங்களின் கீழுள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என்பதை கணக்கெடுத்து அவர்களை தொடர்ந்து பாதுகாப்பது தொடர்பாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.